வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் முருக பக்தர்கள் மாநாடு குறித்து பேசியிருக்காரு. ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாடு நடக்குதுல, அதில் ஒவ்வொருத்தங்களும் கலந்து நம்மளுடைய வலிமையை காட்ட வேண்டும் அப்படின்னு amitsha அவர்கள் பேசியிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய துணிச்சல் திமுக அரசுக்கு வந்துள்ளது. ஜூன் 22 நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு நம்ம வலிமையை காட்டணும் அப்படின்னு amitsha குறிப்பிட்டிருக்காரு. உடனே சு வெங்கடேசன், திருப்பரங்குன்றம் மலை 1000 வருடம் பழமையானது அப்படின்னு amitsha சொல்றாரு. ஆக்சுவலாக 3000 வருடம் பழமையானது, ஆனால் 1000 வருடமாக அதை சுருக்க பார்க்குறாரு amitsha. இதே சமஸ்கிருதம் அப்படின்னா பல்லாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு பேசுவாங்க. இதே தமிழ் விவகாரம் அப்படின்னா 1000 ஆண்டுகளுக்குள்ள சுருக்க பார்ப்பாங்க. இதுதான் சனாதனத்துடைய சதி அப்படின்னு ஒரு பக்கத்து சு வெங்கடேசன் அவர்கள். இன்னொரு பக்கத்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் இருக்கார்ல, அவரு முருகனுடைய பேரன், நான் முருகனுடைய பேரன், பாஜகவினர் முருகனை ஒப்புக்கு தூக்கி பிடிக்கிறார்கள், நான் உளமாற தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. சு வெங்கடேசன் அவர்கள், சீமான் அவர்கள்லாம் இந்த திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பரங்குன்ற மலையில நவாஸ்கனி எம்பி அவர்களோட சேர்ந்து சில பேர் போய் மாமிசம்லாம் சாப்பிட்டாங்களே, அப்ப எங்க போனீங்க? ஏதாவது ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சிங்களா? ஒரு கண்டனமும் தெரிவிக்கலையே. இப்ப வந்துட்டு முருகனுடைய பேரன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பேசுறீங்களே, எப்படி மக்கள் நம்புவாங்க? அதுவும் சீமான் அவர்கள் இந்த தைப்பூசம் வருதுல, அப்ப முருகனுடைய படம் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை வச்சிருப்பாரு, வச்சு அதுக்கு மாலையெல்லாம் போடுவார். அந்த முருகனுடைய ஃபேஸை பார்த்தா முருகன் மற்றும் இயேசுபிரானுடைய ஃபேஸ் இருக்குல்ல, அது ரெண்டும் கலந்த மாதிரியே இருக்கும். எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சீமான் அவர்களை கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு முருகனுடைய பேரன் நானு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பல்ட்டி அடிக்கிறீங்க அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அடுத்த விஷயம் என்னன்னா, முருக பக்தர்கள் மாநாட்டில் amitsha அவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். amitsha அவர்கள்ட்ட இந்து முன்னணி முருக பக்தர்கள் மாநாடுக்கான இன்விடேஷனை கொடுத்த உடனேயே மேக்சிமம் வர ட்ரை பண்ணுறேன் டெஃபினட்டா அப்படின்னு சொல்லிட்டு amitsha உறுதி அளிச்சிருக்காரு. சேம் டைம் அண்ணாமலை அவர்களுக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கான அழைப்பிதழை இந்து முன்னணி வழங்கியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. அடுத்தது மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் amitsha அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய சிலை தான் பரிசாக வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து அந்த முருகன் சிலையை வாங்கிட்டு amitsha அவர்கள் அமர்ந்துடுறாரு, உட்கார்ந்துடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேல் வந்து கொடுக்கப்படுது. amitsha அப்போ என்ன தெரியுமா பண்றாரு, காலில் இருக்கக்கூடிய அந்த காலணி இருக்குல்ல, அதை கழட்டிட்டு வேலை வாங்குறாரு. அந்த வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. திராவிடியன் ஸ்டாக்ஸு ஹிந்து மதத்துக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டாக்க முருகன் தமிழ் கடவுள், விநாயகர் பார்த்தீங்கன்னா வடநாட்டு கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க, பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. தமிழ் கடவுள், வடநாட்டு கடவுள் இதெல்லாம் கிடையாது, எல்லாமே ஹிந்து கடவுள்கள். ஹிந்து மக்களுடைய யூனிட்டியை வந்து எப்படியாவது தடுத்தரணும் அப்படிங்கிறதுக்காக தீக்காலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து விநாயகர் வடநாட்டு கடவுள், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினையை உண்டாக்க பார்க்குறாங்க ஹிந்து மக்கள் ஜாக்கிரதை அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.